இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம் இறை வார்த்தைகள் 26 முதல் 38 முடிய. 6ஆம் மாதத்தில் கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவில் உள்ள நாசரேத்து என்னும் ஊரிலிருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மன ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள் நிறைந்தவரே வாழ்க, ஆண்டவர் உமோடு இருக்கிறார் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்டு அவர் கலங்கி, இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர். அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே என்றார். வானதூதர் அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் வரப்போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது 6ஆம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது கிறிஸ்து பிறப்பின் அறிவிப்பு பெருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது.
இதோ மெசியா இந்த உலகத்திலே பிறக்க வேண்டும். இறைவாக்கினர்கள் சொன்னபடி, பழைய ஏற்பாட்டிலே கடவுள் வெளிப்படுத்தியபடி இந்த மண்ணுலகத்திலே பிறக்க வேண்டும். அந்த பிறப்பு செய்தியை கபிரியேல் வானதூதர் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், அறிவிக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கபிரியேல் தூதர் அன்னை மரியாளை வந்து சந்திக்கிறார். அப்படி சந்தித்து, இதோ நீங்கள்தான் கடவுளுடைய குழந்தையை பெற்றெடுக்கப் போகிறீர்கள், ஆண்டவர் இதை சொல்ல சொன்னார், நான் சொல்லிவிட்டேன் என்று கட்டாயப்படுத்திவிட்டு செல்லவில்லை. மாறாக அன்னை மரியாளுக்கும் இந்த கபிரியேல் வானதூதருக்கும் இடையே ஒரு நீண்ட உரையாடல் நடப்பதை பார்க்கிறோம். என் அன்பிற்குரியவர்களே, இதுதான் கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஆசீர்வாதம், சுதந்திரம், தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை. இதோ நாம் அனைவரும் கடவுளுடைய படைப்பு என்றாலும் கடவுள் நமக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். நாம் ஆம் என்று சொல்வதற்கும் இல்லை என்று சொல்வதற்கும் முடியும் என்று சொல்வதற்கும் முடியாது என்று சொல்வதற்கும் ஒரு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். அந்த சுதந்திரம்தான், அந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமைதான் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பெரிய ஆசிர்வாதம். இதோ வாழ்வும் இருக்கிறது, சாவும் இருக்கிறது, நான் எதை தேர்ந்து கொள்கிறேன்? கடவுள் இங்கே நம்மை கட்டாயப்படுத்துவது கிடையாது. கடவுள் இங்கே அவருடைய கருத்தை நம்மிடத்தில் திணிப்பது கிடையாது. அவர் நம்முடைய பதிலுக்காய் காத்திருக்கிறார். இங்கே இந்த கபிரியேல் வானதூதருக்கும் அன்னை மரியாளுக்கும் இடையே இருந்த உரையாடலில் அதை நாம் காண முடிகிறது. வானதூதர் வாழ்த்தியவுடன் அன்னை மரியாள் கலங்கினார் என்று சொல்லப்படுகிறது. ஒரு வகையான பயம், இந்த வாழ்த்து எத்தகையதோ. என் அன்பிற்குரியவர்களே, நம்மை யாராவது வாழ்த்தினார் என்றால் நாம் ஏமாந்து போய்விடுகிறோம். அந்த வாழ்த்து உண்மையானதா? அந்த வாழ்த்திற்கு நாம் உரியவர்களா?
நாம் சிந்திப்பதே கிடையாது. ஏனென்றால் நம்மை புகழுகிற பொழுது, நம்மை வாழ்த்துகிற பொழுது அது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனவே அந்த நபரை நாம் நம்பி ஏமாந்து போய்விடுகிறோம். ஆனால் அன்னை மரியாள் அந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணினார், கலங்கினார். அப்படியே நின்று விடவில்லை. வானதூதர் மறுபடியும் தேற்றுகிறார், மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பீர் என்று சொல்லுகிற பொழுது, ஐயோ, வானதூதர் என் முன்பாக வந்துவிட்டார், அவர் கடவுளின் தூதர், அவர் சொல்வதற்கு நான் அப்படியே அடிமை போல ஆம் என்று சொல்ல வேண்டும் என்று நினைக்கவில்லை. அந்த வாழ்த்தை குறித்து கலங்கிய அன்னை மரியாள் வானதூதரை கேள்வி கேட்க துணிந்திருந்தார். இது எப்படி நிகழும்? இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த கேள்விதான் அன்னை மரியாளை ஒரு புரட்சிகர பெண் என்பதை இங்கே அடையாளப்படுத்துகிறது. கேள்வி கேட்க வேண்டும். அது வானதூதராகவே இருந்தாலும் நமக்கு புரியவில்லை என்று சொன்னால் கேள்வி கேட்க வேண்டும். இதோ அன்னை மரியாள் இது எப்படி நிகழும் என்று கேட்டார். ஆனால் இந்த அன்னை மரியாளை நாம் எப்படி புரிந்து வைத்திருக்கிறோம்? வெறுமனே ஜெபமாலை சொல்லிக்கொண்டு ஜெபித்து கொண்டு ஒரு சாந்தமான பெண்மணியைப் போல நாம் சித்தரித்து கொண்டிருக்கிறோம். அப்படி அல்ல. அன்னை மரியாள் மிகவும் தைரியமானவர். அது வானதூதராகவே இருந்தாலும் தனக்கு புரியவில்லை என்று சொன்னால், அது யதார்த்தத்திற்கு அப்பாற்பட்டதாய் இருக்கிறது என்று சொன்னால் கேள்வி எழுப்பினார், இது எப்படி நிகழும்? மீண்டும் வானதூதர் விளக்கி சொல்லுகிறார். இறுதியில்தான் ஒரு தெளிவை பெற்ற பின்புதான் இதோ ஆண்டவருடைய அடிமை என்று தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாமும் இப்படிதான் கேள்விக்கு உட்படுத்த வேண்டும், ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். இறுதியிலே ஒரு தெளிவை பெற்று அதிலே நாம் நம்முடைய விசுவாசத்தை, நம்முடைய நம்பிக்கையை கட்டுகிறோம் என்று சொன்னால், நம்முடைய வாக்குறுதியை நாம் கொடுக்கிறோம் என்று சொன்னால் அதில் இறுதி வரை நிலைத்து நிற்க முடியும். இல்லை என்றால் மணல் மீது கட்டப்பட்ட வீட்டை போல நம்முடைய விசுவாசம் பெரும் காற்றும் மழையும் வருகிற பொழுது அடித்து செல்லப்படும். எனவேதான் இன்று பல நேரங்களிலே நாம் உள்ளம் உடைந்து போய்விடுகிறோம், சோர்ந்து போய்விடுகிறோம், குழம்பி போய்விடுகிறோம். எனவே கேள்விக்கு உட்படுத்துங்கள். புரியவில்லை என்று சொன்னால் அது யாராக இருந்தாலும் சரி, கேள்விக்கு உட்படுத்தி தெளிவை பெற்று அதிலே நீங்கள் உறுதியாயிருங்கள். ஆண்டவரால் இயலாதது ஒன்றுமில்லை. அவர் உங்களுக்கு நல்லது செய்வார். அவர் உங்களுக்கு சரியானதை வெளிப்படுத்துவார்.
எனவே இதோ இயேசு கிறிஸ்து நம் மத்தியிலே பிறக்கப் போகிறார் என்ற செய்தியை, அந்த மங்கள வார்த்தையை அன்னை மரியாளிடத்திலே சொன்ன இந்த நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே நமக்கும் நல்ல செய்திகள் வரட்டும். ஜெபிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நீங்களெல்லாம் என் மக்கள், நானே உங்கள் கடவுள் என்று உடன்படிக்கை செய்து எங்களை அன்பு செய்யும் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை நீர் எங்களுக்கு கொடையாக கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இதோ இந்த நாளிலே நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்து எங்களை கரம் பிடித்து வழி நடத்துவீராக. இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்துல ஜெப உதவி வேண்டி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே இயேசுவே, அன்னை மரியாளை போல நாங்களும் தெளிவு பெறவும், ஞானத்தோடு இருக்கவும், நீதிக்கும் உண்மைக்கும் நேர்மைக்கும் சான்று பகரவும் துணிவோடு இருக்கவும் தேவையான அருளை ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காய் சிறப்பாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகத்தை தாரும், இவர்களுடைய உழைப்பை ஆசீர்வதியும், இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாக இந்த தேசத்தின் சிறந்த தலைவர்களாய் உருவாகும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இதோ இவர்களையெல்லாம் நீரே தொட்டு குணப்படுத்துவீராக. இந்த நோயாளர்களுக்கு தேவையான பொருளாதார உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்தருளும் ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கெல்லாம் செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. இவருடைய கண்ணீரை துடைக்க வாரும் ஆண்டவரே. உம்மால் இயலாதது ஒன்றுமில்லை என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். இதோ குறிப்பாக இந்த நாளிலும் கூட குடும்பங்களுக்கு சமாதானம் வேண்டி வேண்டி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குடி போதை பழக்க வழக்கங்களினால், கடன் பிரச்சனைகளினால், கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைகளிடையே இருக்கக்கூடிய உறவு சிக்கல்களினால் அமைதியை இழந்து தவிக்கக்கூடிய குடும்பங்களுக்கு ஆண்டவரே உம்முடைய சமாதானத்தை நீர் கொடுப்பீராக. நீரே தாயும் தந்தையுமாக நல்ல ஆயனுமாக இருந்து இந்த குடும்பங்களை வழிநடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். மன குழப்பங்களோடும் மன வேதனையோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆறுதலை தாரும் ஆண்டவரே. இளைப்பாறுதலை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னவரே, நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை கொடுப்பீராக.
எந்நாளும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கவும் உம்முடைய வார்த்தையின்படி வாழவும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தருளும். இதோ இந்த நாளிலும் கூட நீரே எந்த விபத்துமின்றி எந்த நோய் நொடியுமின்றி எங்களை சிறப்பாய் பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.